படூர் ஊராட்சி திமுக சார்பில் நடமாடும் நீர் மோர் வாகனம் மற்றும் தண்ணீர் பந்தலை திருப்போரூர் ஒன்றிய சேர்மன் எஸ் ஆர் எல் இதயவர்மன் திறந்து வைத்து நடமாடும் நீர் மோர் வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க ஆங்காங்கே தண்ணீர் பந்தலை திமுக மற்றும் அதிமுகவில் திறந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சி திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு நடமாடும் நீர்மோர் வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்ததுடன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் தர்பூசணி, இளநீர், நீர் மோர், பனை நொங்கு, வெள்ளரி பிஞ்சு, பழவகைகள் மற்றும் குளிர்பான வாகன வகைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KAS Sudhakar, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அன்பு செழியன், ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ் உள்ளிட்டோருடன் மக்கள் பிரதிநிதிகள், வார்டு உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கேளம்பாக்கம் ஊராட்சி ஜோதி நகர் கிளை செயலாளர் KAT அன்பு ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தலை சேர்மன் இதயவர்மன் திறந்து வைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் திமுக மகளிரணி பொறுப்பாளர் தனகோட்டி அன்பு உட்பட பலர் உடனிருந்தனர்.
கொஞ்சம் கையை உள்ள.
அப்படியே கொஞ்சம் முன்னால போனா.